அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்தியன் இரண்டு படத்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு பேசலான்னு. படம் வந்து இன்றைக்கு ஒரு வாரத்துக்கும் பக்கம் ஆயிடுச்சு. படம் நான் ஒரு மூன்று நாளைக்கு முன்னே படம் பார்த்தேன். படம் பார்ப்பதற்கு முன்னே நிறைய எதிர்மறையான விமர்சனங்கள், ஒரு கண்டனங்கள், படத்தை பற்றி ரொம்ப மோசமான கருத்துக்கள் எல்லாம் வெளியே வந்துச்சு. இந்த படம் வெறும் குப்பை, இது தேவையில்லை, கமல்ஹாசன் நடிக்கவே இல்லை, கமல்ஹாசன் ரோலே இல்லை, படம் வந்து ரொம்ப அபத்தமாக இருக்குது, இது சங்கர் படம் மாதிரி இல்லை, இந்தியன் ஒன்று மாதிரி இல்லை, இப்படியெல்லாம் பல விமர்சனங்கள் வந்துச்சு. அப்போ படம் பார்க்க போகும்போதே எப்படி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் தான் நானும் பார்க்க போனேன். ஆனால் படம் பார்த்த போது இந்த விமர்சனங்களெல்லாம் ஏன் வந்துச்சு அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு எனக்கு. ஏன்னா இந்த படம் மக்களால் விமர்சனம் செய்யப்பட்ட அளவு, அதுவும் பொதுவாக ஊடகங்களில் பேசப்பட்ட அளவுக்கு, ஏன்னா எல்லாருமே முதல் நாள் ரெண்டாம் நாள் படம் பார்க்கல, படம் பார்த்தவங்க அத்தனை பேரும் வந்து விமர்சனமும் பண்ணலை, யாரோ ஒரு சிலர் தான் விமர்சனத்தை வெளியே இறக்கி விடுறாங்க. அப்போ அதற்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் எனக்கு எழுந்துச்சு. ஏன்னா படம் சங்கர் வந்து எப்பவுமே ஒரு தேவையில்லாத பிரம்மாண்டங்கள், மிகைப்படுத்தப்பட்ட உணர்ச்சி வசப்படக்கூடிய காட்சிகள், அப்புறம் நிறைய என்டர்டைன்மெண்ட்டு, சம்மந்தமில்லாத காமெடி காட்சி, அப்புறம் பெண்கள் காதல் காட்சி, டுவேட்டு, இதெல்லாம் இருக்கும். அவர் வந்து வணிக ரீதியான ஒரு படத்தை எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான். அவர் ரொம்ப சீரியஸாக ஃபிலிம் லைஃபுங்கிறது வந்து தனி விஷயம், மக்களுடைய மெல்லிய உணர்வுகளை எல்லாம் அழகான உணர்வுகளை காட்டக்கூடிய படங்களை நான் எடுப்பேங்கிற சொல்லவும் இல்லை. அந்த மாதிரி படம் இது வரைக்கும் எடுக்கவும் இல்லை. சென்சேஷனல் இஷ்யூஸ் வச்சு தான் ஒரு படம் எடுப்பார் எப்பவுமே. அது வெற்றிகரமான ஒரு இயக்குனர், வணிக ரீதியான ஒரு மிக வெற்றிகரமான ஒரு இயக்குனர் தான் அவர், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவருடைய எல்லா படங்களும் முதல் படமான ஜென்டில்மேன்ல இருந்து இயந்திரன் வரைக்கும் எல்லா நண்பன், காதலன் எல்லாமே வந்து வெற்றிகரமான படங்கள் தான். ஆனால் இந்த படங்கள் எல்லாம் ஏதாவது லாஜிக் இருந்திருக்கா? ஏன் இந்தியன் ஒன்றில் கூட பெரிய லாஜிக் இருந்திருக்கா பார்த்தா லாஜிக் இருக்காது. அவருக்கு வந்து வா படத்துக்கு தியேட்டருக்கு வரக்கூடிய பார்வையாளனை வந்து மகிழ்ச்சியாக வச்சிருக்கணும், என்டர்டெயின் பண்ணணும், அதுதான் அவருடைய நோக்கம். அப்படிப்பட்ட ஒருத்தருடைய படம் வந்து ரொம்ப சீரியஸா இல்லை, இது எதிர்பார்த்த மாதிரி இல்லை, ரொம்ப அபத்தமா இருக்கு, கமலோட மேக்கப் சரியில்லை அப்படின்னு எல்லாம் வந்து கருத்து வந்துச்சு. எதுவுமே நம்புற மாதிரி இல்லை அப்படின்னு எல்லாம் வந்துச்சு. அது படம் பார்த்தபோது இதுல ஏதோ ஒரு இந்த விமர்சனங்களில் ஒரு உள்நோக்கம் இருப்பதாக என் மனசுல பட்டுச்சு எனக்கு. இந்த படம் தொடங்கும் போது நான்கு இளைஞர்கள், சித்தார்த்து, பவானி, ஜெகன், இன்னொரு நடிகர், அவங்க நாலு இளைஞர்கள் வந்து யூடியூப் சேனல் நடத்துறாங்க. சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அழகா சித்தரித்து வீடியோஸ் எடுத்து அவங்களோட சேனலில் போடுறாங்க. அதில் ஒரு கேரக்டர், பொதுஜனம்னு ஒரு கேரக்டர் வருது. ஆர் கே லட்சுமணன் ஒரு பிரபலமான ஒரு கார்ட்டூனிஸ்ட் இருந்தார். அவர் உருவாக்குன ஒரு கேரக்டர் தான் அந்த பொதுஜனம் ஒரு கேரக்டர், காமன் மேன். அதை வந்து விஷுவலைஸ் பண்ணி இந்த படத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த உத்தி நல்லா இருக்கு. அப்ப அந்த மாதிரி ஒரு சமூக பொறுப்புள்ள, சமூக அக்கறையுள்ள மிகவும் சீரியஸான நாலு இளைஞர்களை பற்றி தான் கதை தொடங்குது. அப்படி தொடங்குற கதை அவங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து பல காரியங்களை அம்பலப்படுத்துறாங்க. ஒரு பள்ளி ஆசிரியை வந்து லஞ்சம் கொடுக்காதனால, தன்னுடைய போஸ்டிங் லஞ்சம் கொடுக்காதனால அந்த பெண் தற்கொலை பண்ணிக்கிறா. ஒரு கல்வி கடன் வாங்குற ஒரு மாணவர், இப்படி பல்வேறு விஷயங்களை அம்பலப்படுத்துறாங்க. அப்ப ஒரு கட்டத்துல வந்து நம்மளால எதுவும் செய்ய முடியலன்னு அவங்களால எதுவும் செய்ய முடியறதில்லை. அவங்க விஷயங்களை வெளிப்படுத்துறாங்களே ஒழிய பொதுமக்களுடைய ஆதரவோ போலீஸோ அல்லது அரசோ பெருசா தலையிட்டு இதை தீர்வு செய்ய முடியல. அப்ப இதை தீர்மானத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது எதேச்சியா இந்தியன் ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவர் வந்து திரும்ப கூப்பிட்டா என்ன, அவர் எங்காவது இருப்பார்ல அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் அப்படின்னு சொல்லி கம்பேக் இந்தியன்னு ஒரு ஹேஷ்டேக் இந்தியா முழுக்க யூடியூப்ல போடுறாங்க. அது இந்தியா முழுக்க பரவுது. அதை பார்த்து இந்தியன் தாத்தா இந்தியா வர்றாரு அப்படிதான் கதை. இதுல இந்த படத்துல என்னென்ன பிரச்சனைகளை டீல் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா, விஜய் மல்லையா மாதிரி ஒரு கேரக்டர், மிகப்பெரிய ஒரு கார்பரேட் முதலாளி. அவன் வந்து பெண்களுடைய ஆட்டம் போட்டுட்டு கொண்டாட்டமா இருக்கிறான். எப்படின்னா வங்கி அதிகாரிகள் எல்லாம் கைக்குள்ள போட்டுட்டு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய்களை கடன் வாங்கி, வங்கி கடன் வாங்கிட்டு அதை கட்டாம வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுறான். விஜய் மல்லையா கேரக்டரே தான் அது, பெயர் மட்டும்தான் சொல்லலே ஒழிய அப்படிதான் இருக்கு அந்த கேரக்டர். அடுத்தது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நகை வியாபாரி, அது நீரவ் மோடியோட கேரக்டர் மாதிரி தான் சித்தரிச்சிருக்காங்க. அது பெயர் தான் சொல்லலே ஒழிய அவர்களுக்கு என்ன தண்டனை இங்க கிடைச்சிருக்கு, என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு தான் அந்த படத்துல சொல்றாங்க. இந்தியன் தாத்தா வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் தண்டனை கொடுக்குற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதன் பிறகு இந்தியன் தாத்தா சொல்றாரு, இது வந்து குறிப்பிட்டு எங்காவது ஒன்று ரெண்டு மட்டும் பண்ணா பத்தாது, எல்லார் வீட்லயுமே அவரவரை சுற்றியுள்ள நீங்கெல்லாம் சரியா இருக்கீங்களான்னு யோசனை பண்ணுங்க. உங்களை சுற்றியுள்ள உங்கள் குடும்பத்தினர், உங்க நண்பர்கள், உறவினர்கள் கூட தவறு பண்ணலாம். அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு கண்டிக்கிறோம் பாக்குறோங்கிறது இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணுங்கன்னு அவர் ஒரு அறைகோல் கொடுக்கிறாரு. அதை அதன் பிறகு இவங்க எல்லாருமே படத்தின் முக்கியமான கதாபாத்திரமான சித்தார்த்து, ஜெகன், பவானி சங்கர், அந்த இன்னொரு பையன், அந்த நான்கு பேரும் வந்து பார்க்கறாங்க. அப்படி பார்க்கும்போது சித்தார்த்தோட அப்பாவே வந்து சிக்கலுக்கு உள்ளாகிறாரு. அதை நான் கதை முழுக்க சொல்லலை. அப்போ மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகிறாங்க அவங்கெல்லாம்.
அப்ப என்ன ஆகுதுன்னா, பொது தளத்துல வந்து விமர்சனம் பண்ணும்போது இருக்கிற வேகம், கோபம், ஆக்ரோஷம், அறச்சீற்றம் தன்னுடைய குடும்ப நபர்கள் செய்யும் போது அங்கு அது மழுங்கி போகிறது. அங்க சென்டிமெண்ட் மேல வருது. இதெல்லாம் தப்பு தான், ஆனா இப்ப நான் பாதிக்கப்பட்டுட்டேனே, என்னுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லி சுய கழிவிறக்கம் வருது அவங்களுக்கு. அப்ப எப்படி மாறுறாங்க? அப்ப எங்க கம்பேக் இண்டியன்னு சொல்லி ஹேஷ்டாக் பண்ணி கொண்டாங்களோ இவங்களை கோ பேக் இண்டியன்னு சொல்லி திரும்ப ஒரு ஹேஷ்டாக் உருவாக்குறாங்க. எல்லாரும் மக்களும் ஆட்டு மந்தை கூட்டம் போல திரும்ப அதை செய்யறாங்க. அப்ப இந்தியன் தாத்தாவுக்கு என்ன நிலைமை, எப்படி விரட்டி அடிக்கப்படுகிறார், அதோட விளைவுகள் என்னன்னா படம் சொல்லுது. இதுல மிகைப்படுத்தல்னா மிகைப்படுத்தல் தான். ஒரு எண்பது வயது உள்ள ஒரு முதியவர் வந்து அவ்வளவு பேரோட சண்டை போடுறதெல்லாம் நடக்குமா? சினிமா அப்படித்தானே. ஆரம்ப காலத்துல சினிமா அப்படித்தானே. எம்ஜிஆர் காலத்திலிருந்து, ரஜினி காலத்திலிருந்து, அஜித் விஜயிலிருந்து, சிவசங்கர் இவ சிவகார்த்திகேயன்ல எல்லாருமே அப்படித்தானே நம்ம இந்த கதாநாயகர்கள் இருந்திருக்காங்க. நூறு பேரை ஒருத்தனா அடிப்பான், அவன் திடீர்னு அவனுக்கு பலம் வந்துடும், அவன் எல்லாத்தையும் தாக்கிடுவான், அவன் தான் உத்தமனா இருப்பான், அவன் அரசியல், கலாச்சாரம், பண்பு எல்லாத்துக்கும் பாதுகாவலா இருப்பான் தான் நான் படம் எடுத்திருக்கேன் வரைக்கும். அப்படிப்பட்ட படங்களை பார்த்தா நான் பழக்கப்பட்டிருக்கோம். அதே மாதிரிதான் இதுலையும் எடுத்திருக்காரு. இதுல ஒன்றும் ஒரு செயற்கையான பல விஷயங்கள் இருக்கு, நிச்சயமா இருக்கு. ஆனா இந்த படத்தை ஏன் இவ்வளவு தூரம் எதிர்க்கிறாங்கன்னா, இந்த ஊடகங்கள் இருக்கவங்க தான் இதுக்கு பெரிய வேலை பண்ணிருக்காங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா இந்த யூடியூபர்ஸுங்கிறவங்க எல்லாம் வந்து எல்லாம் விமர்சனம் பண்றோம், நான் உள்பட. ஆனால் அது களத்தில் இருந்து போராட்டம் செயல்னு வரும்போது எவ்வளவு தூரம் உறுதியா இருக்காங்கிறது கேள்விக்குறியா இருக்குங்கிற படத்துல ஒரு காத்திரமான ஒரு சீரியஸான ஒரு விமர்சனத்தை இந்த படத்துல வச்சிருக்காரு சங்கர். அது பிடிக்கல நிறைய பேருக்கு. ஒன்று. இரண்டாவது, விஜய் மல்லையா, நீரவ் மோடி போன்றவர்களெல்லாம் சித்தரிச்சு அவர்களெல்லாம் மோசமான கொடுமையான கொடூரமான வில்லன்கள் என்று சித்தரிச்சு அவங்கள பழிவாங்குற மாதிரி காமிச்சிருக்கு. அதனால குறிப்பிட்ட சில குரூப்ஸ், சில மனிதர்கள் இதை திட்டமிட்டு இந்த படத்தை பற்றி ஒரு எதிர்மறையான கருத்துக்களை உருவாக்கி இந்த படத்தை வந்து கொச்சைப்படுத்துவதற்காக முயற்சி பண்ணாங்களோன்னு எனக்கு தோணுது. நான் யூடியூப் இதில் ஃபேஸ்புக்கில் ஒரு இந்த படத்துக்கு விமர்சனம் போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளில் ஒரு ஐநூறு லைக்ஸ் நூறு ஷேர் வந்திருக்கு. என்ன காரணம்னா என்னுடைய விமர்சனம் இதே போல தான், இந்த கருத்தை ஒட்டி தான், இதில் இல்லாத சில கருத்துக்களை அதில் பேசியிருக்கேன் நான், அதுக்கு தான் பதில் வந்திருக்கு. அப்போ என்னன்னா, வழக்கமாக நூறு லைக்ஸ் நூற்றி இருபது லைக்ஸ் வர்ற எனக்கு ஐநூறு லைக்ஸ் வந்திருக்குது. ஒரு பத்து பன்னெண்டு ஷேர் வர என்னோட பதிவுகளுக்கு பதிலாக நூறு ஷேர் ஆயிருக்கு இந்த பதிவு. அப்படின்னா எல்லாருமே ஆல்மோஸ்ட் எல்லாருமே பாராட்டி நேர்மையான விமர்சனம், நியாயமான விமர்சனம், இந்த படம் திட்டமிட்டு இந்த படத்தை சதி பண்ணி கொச்சைப்படுத்திட்டாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்களும் யோசனை பண்ணுங்க. ஏன்னா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க கருத்து சுதந்திரம் என்பதை தவறாக பயன்படுத்திக் கொண்டே போனோமானால் ஒரு கட்டத்தில் உண்மைகள் பொய்களாகும்.
சத்தியங்கள் அசத்தியங்களாகும், நியாயங்கள் அநியாயங்களாகும். ஆகவே எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. வள்ளுவன் வாக்குப்படி. நன்றி, வணக்கம்.